அவங்களுக்கு கேரளாவில் ஒரு பேர் இருக்கு. கேரளாவில் இரிஞ்சாலக்குடா அப்படின்ற இடத்துல ரொம்ப வருஷம் முன்னால, நானா பிரதரெல்லாம் படி செமினாரில படிச்சுக்கிட்டு இருந்த வருஷத்துல அவங்க ஒரு சபையை ஆரம்பிச்சாங்க. அந்த சபையினுடைய பேர் எம்பரர் இம்மானுவேல் அப்படின்ற ஒரு சபை. அதே சபை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ரொம்ப தீவிரமா நுழைஞ்சிருக்கு, ரொம்ப தீவிரமா நுழைஞ்சிருக்கு. அதனால இப்படி சில பொது இடங்களில் சொல்லலை அப்படின்னா சில டைம் நீங்களும் தெரிஞ்சுக்க மாட்டீங்க, புரிஞ்சிக்க மாட்டீங்க, தப்பா போய் மாட்டிப்பீங்க. அதனால தான் இந்த பொது இடங்களிலும் சொல்றேன், யூடியூப் வழியாவும் போட்டோம், உலகம் எங்கும் போகட்டும். அந்த சபையினுடைய பெயர் ஒளியின் சபை. சென்னை செங்கல்பட்டுல இருக்குன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு திருநெல்வேலியிலலாம் வந்துச்சான்னு எனக்கு தெரியல, கண்டிப்பா வருவாங்க. ஒரு முறை கிருஷ்ணகிரியிலிருந்து ஒரு மனுஷன் எனக்கு ஃபோன் பண்ணி, தியான மையத்தினுடைய ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, ஃபாதர் நான் ஒரு தேவைக்காக அன்னைக்கு நான் அந்த மேல் அந்த சேலம் பக்கத்தில் ஒரு பங்குக்கு போயிருந்தேன், அந்தோனியார் கோயில், ஜூன் பதிமூணு ஒரு திருப்பலிக்கு போயிருந்தேன். அப்போ ஃபாதர் வராரேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரியிலேருந்து இவங்க அந்த பூசைக்கு வந்திருந்தாங்க. காலையில் பதினொன்று மணி பூசைக்கு பங்கெடுத்துட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் அந்த பங்கெடுக்க வந்த பொழுது அங்கே நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த ஜூன் பதிமூணு அந்தோனியார் கோயில், அப்போ எவ்வளோ பேர் வருவாங்கன்னு யோசிச்சு பாருங்க, நிறைய பேர். அப்போ இவங்க நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நோட்டீஸில் என்ன இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு ஜெப விண்ணப்பம் தேவை இருந்தால் எங்களை அழைத்து பாருங்கள், நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். சரி, நமக்காக ஒருத்தங்க ஜெபிக்கிறா அப்படின்னு நம்மளும் விழுந்துருவோம் இல்லையா? இவர் நோட்டீஸை வாங்கினவர் வீட்டுக்கு கொண்டு போயிருக்கிறாரு. இவருக்கு கடன் கடன் தொல்லை கொஞ்சம் இருந்திருக்குது. அதனால ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு பிறகு யோசனை வந்தது, ஐயோ இப்படி ஒரு நோட்டீஸ் கையில கிடைச்சதே. அந்த நோட்டீஸை வாங்கினார், பார்த்தாரு. பார்த்துட்டு அந்த ஃபோன் நம்பருக்கு தெரியாதனமா கூப்பிட்டார். கூப்பிட்ட பொழுது அந்த பக்கத்துல இருந்து அவங்க இவங்களுக்காக ஜெபிக்கிறனெல்லாம் சொல்லிட்டாங்க. ஜெபிக்கிறனெல்லாம் சொன்ன பிறகு இவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டாங்க. அட்ரஸ் எல்லாம் வாங்கி எடுத்துட்டு எங்கிருந்தோ கடைசியில் இவங்களோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. கிருஷ்ணகிரி வீட்டுக்கு வந்தவங்க, நாங்கள் வீட்டுல இருந்து ஜெபிக்கிறோம்னாலும் சொன்னாங்க. இவர் சொல்லிட்டாரு, எல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்புறம் இவங்க சொன்னாங்க, நீங்க எங்களுடைய ஒரு தியானத்துக்கு வந்து பாருங்க, தியானத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலை அப்படின்ட்டாங்க. அப்படிதான் இவங்க இந்த ஒளியின் சபைக்கு போயிருக்கிறாங்க. அந்த சபையினுடைய தியானத்துக்கு போன பொழுது கம்ப்ளீட்டா நம்ம என்ன கத்தோலிக்க திருச்சபையில சொல்றோம் அதுக்கெல்லாம் எதிர்மறையா இருக்கு. நல்ல வேளை இவங்க இந்த மாதிரி கத்தோலிக்க நற்செய்தி குழுக்களினுடைய டாக்கெல்லாம் கேட்கறதுனால இவங்க புரிஞ்சுக்கிட்டதுனால வந்து ஃபர்ஸ்ட் அந்த டவுட் கேட்கறதுக்காக ஆஃபீஸ் நம்பருக்கு தான் கூப்பிட்டாங்க. ஃபாதர் இப்படியெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டோம் பாருங்க, எவ்வளோ அழகா குழப்புறாங்க. அவங்க சொல்ற ஒரே ஒரு விஷயம், ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் மட்டும்தான் காப்பாற்றப்படுவார்கள்.